Tere ishq mein புதிய கோணத்தில் ஒரு காதல் கதை. இதுவரைக்கும் நம்ம தமிழில் இப்படி ஒரு கதையை பார்த்துருக்க மாட்டோம். அதுவும் நம்ம தனுஷ் அவர்கள் வட மாநிலத்தில் ஹீரோவாக நடித்து, ஹிந்தியில் ஹீரோவாக நடித்து தமிழில் டப்பாகி வந்திருக்கிற படம். ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு திரு தனுஷ் அவர்கள். அதே நேரத்தில் திரு தனுஷுக்கு சப்போர்ட்டாக நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோயின், அவங்களோட நடிப்பு அற்புதம். அவங்களோட பெயர் கீர்த்தி சனோன். அதாவதுங்க, காதல்னாலே ஒரு குஜாலாக போகக்கூடியதான் கதை. ஒரு சிறு தள்ளுமுள்ளு இருக்கும். ஆனால் இந்த படம் முற்றிலும் மாறுபட்டது. ஒரு கல்லூரியில் படிக்கிற ஒரு பையன் மிக கோவக்காரனாக இருக்கான், ரவுடித்தனம் பண்ணுறான், எல்லாரையும் அடிக்கிறான். அப்போ அந்த காலேஜுக்கு பிஹெச்டி பண்ண வராங்க ஹீரோயின். வன்முறையை ஒடுக்கணும், அந்த ரவுடியை மனசை மாற்றணும், இதுதான் அவங்க அந்த பட்டம் அவங்க வாங்குறதுக்கான செய்யக்கூடிய பணி. ஆனால் அதில் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு சிறப்பான ஒரு சிஸ்டம் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ், உங்கள் குழந்தைகளோட சந்தோஷம்தான் உங்களோட சந்தோஷமும். ஆகையால் சாண்டா கிளாஸ் காஸ்டியூம் வேர் மிக குறைஞ்ச விலையில் ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்கிது. 226 ரூபாயிலிருந்து தொடங்குது. 22 வகையான கலர், டிசைன், சைஸ் இப்படிலாம் கிடைக்கிது. குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்து கிறிஸ்மஸை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த படத்துக்கு வந்து ஏஆர் ரகுமான் தான் இசையமைச்சிருக்கிறாரு. அந்த படத்துக்கு ஒரு இழுவை அப்படின்னு சொல்லலாம். புதிய காதல் கதைன்னு சொன்ன உடனே இப்படித்தான் கல்லூரியில் கதை தொடங்குது. அப்போ தனுஷு கட்டுப்பட மாட்டேங்காரு. இருந்தாலும் அந்த பொண்ணு எப்படியாவது நம்ம பிஹெச்டி பட்டம் வாங்கணுங்கிறதுல தனுஷுக்குள்ளே காதலை விதைக்கிறா. ரொம்ப நெருங்கி பழகுறா. இதில் இவ என்ன ஒரு வித்தியாசமான பெண் அப்படின்னா, மது குடிப்பா, அதே நேரத்தில் சிகரெட்டு பிடிக்கிறது, இப்படி எல்லா பழக்கமும் இந்த பெண்ணுக்கு உண்டு. ஏன்னா அவங்க அப்பா ஒரு ஐஏஎஸ். இப்படி கதை நகர்ந்து போகும்போது ஒரு கட்டத்தில் தனுஷ் வந்து காதலில் விழுகிறாரு. காதலில் விழுந்து அந்த பெண்ணுக்கு நல்ல மனிதனாக மாறுறாரு. அப்போ எங்கள் வீட்டுக்கு நீ வந்து எங்கள் அப்பாட்ட பேசு அப்படின்னு அந்த பொண்ணு தனுஷை கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே வீட்டுக்கு போகிறாரு. அவங்க அப்பா ஒரு ஐஏஎஸ் கலெக்டர். அப்போ வீட்டுக்குள்ளே போன உடனே அவங்க அப்பா, நீ இருக்கிற இடம் எங்கே, நான் இருக்கிற இடம் எங்கே அப்படின்னு கேவலமாக பேசுகிறார். என்னோடய நிலை உனக்கு தெரியுமான்னு கேட்குறாரு.
தெரியலையே சார் அப்படிங்கிறான் தனுஷ். வெளியே போய் கேட்டில் போய் பார்த்துட்டு வா நான் யாருன்னு அப்படின்ன உடனே அங்கே போய் பார்த்தா சீஃப் செக்ரட்டரி IAS அப்படின்னு போட்டிருக்கு. போன உடனே அவர் சொல்கிறாரு, எனக்கு கீழே இத்தனை கலெக்டர் இருக்கிறாங்க, இத்தனை துறையை நான் கவனிக்கிறேன், எனக்காக இவ்வளோ வேலையாள், இவ்வளோ உயரத்தில் இருக்க நான் எங்கே, நீ எங்கே அப்படின்னு குத்தி காட்டுறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ வந்து என்ன மாதிரி என் லெவலுக்கு நீ வா, அதுக்கப்புறம் பேசு அப்படின்ன உடனே தனுஷ் அதை ஒரு லட்சியமாக எடுத்துகிட்டு போய் ஐஏஎஸ்க்கு படிக்க போகிறார், UPS. அப்படி போய் படித்து அதுலேயும் வெற்றி அடைஞ்சு வந்து பார்த்தா இந்த பெண் வந்து வேறு ஒரு திருமணத்துக்கு தயாராகிடுறா. அப்போ கோபம் அடைஞ்ச தனுஷு வீட்டில் இருக்கிறதெல்லாம் அடித்து உடச்சி தீ வைக்கிறாரு. உடனே காவல்துறை கைது செய்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா பிரகாஷ்ராஜ், தனுஷ் ரவுடியாக இருக்கும்போதும் சரி இப்போவும் சரி, அவர் சிறைக்கு போனால் அங்கே போய் தன் மகனை தேத்தி கூட்டு வர்றது தான் அவரோட வேலை. அப்படி கூட்டு வரும்போது ஏண்டா இப்படிலாம் செய்கிற அப்படின்னு சொல்லி, நீ சின்ன பையனாக இருக்கையில் பிளேன் ஓட்டணும்ப, அப்பா சைக்கிளை வேகமாக ஓட்டுவேன், நீ கேட்க கேட்க நான் ரொம்ப வேகமாக ஓட்டுவேன், அந்த செயினெல்லாம் அலறும் அப்படின்னு அந்த பைக்கை அவர் வேகமாக ஓட்டி ஆக்சிடெண்ட் ஆகி ஸ்பாட் அவுட் அவங்க அப்பா. அப்பா காதலிக்காக கலெக்டருக்கு படித்து ஜெயித்த தனுஷு இப்போ தன் அப்பாவுக்காக ஒரு விமான ஓட்டியாக செலக்ட் ஆகி ஒரு விமான ஓட்டியாக போயிடுவார். இராணுவத்தில் போர் விமானத்தை இயக்கக்கூடிய ஒரு பைலட் ஆயிடுவார். அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சு ஹீரோயின் கர்ப்பமான நிலையில் அந்த தனுஷோட அங்கேயும் அவர் கோபக்காரராக தான் இருப்பார். அப்போ இவங்க வந்து இந்த வன்முறையை ஒடுக்கிறதுல PhD பட்டம் வாங்கியிருக்காங்க. இவங்க ஒரு மருத்துவர் மாதிரி. அப்போ தனுஷுக்கு வந்து இவங்கக்கிட்ட ரிப்போர்ட் வரும். தனுஷுக்கு வந்து அவங்க இந்த காதலி கையெழுத்து போட்டால் தான் தனுஷு வந்து வேலையில் தொடர முடியும். இப்போ தனுஷு இருக்கிற இடம் தெரிஞ்ச உடனே காதலி வந்து அந்த ஃபார்மில் கையெழுத்து போடாமல் நேராக தனுஷை பார்க்குறதுக்காக போகிறாங்க. அங்கே போனால் ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம். இதுக்கு இடையில நல்லா குடிக்கிறாங்க. வயிற்றில் குழந்த இருக்குது, நிறை மாத கர்ப்பிணி, நல்லா குடிக்கவும் அவங்க உடம்புல இருந்து அங்கங்கே பிளட்டு வெளியேறுது. அப்போ தனுஷு சொல்கிறாரு, நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்குறாரு. இவங்க சொல்கிறாங்க, நீ வந்து உனக்கு நான் பாவம் செஞ்சிட்டேன், என் குழந்தைய நீ தான் வளர்க்கணும், நான் இறந்துருவேன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. நீ மொதல் ஃபார்மில் கையெழுத்து போடு, நான் போர்க்களத்துக்கு போகணும் அப்படின்னு தனுஷ் சொல்கிறாரு. இப்போ நீ போனால் திரும்பி வரமாட்டே, அதனால தான் நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு பேசி கையெழுத்து வாங்கிட்டு இவர் போயிடுறாரு.
இவங்களும் போராடி குழந்தைய பெற்றுக்கிறாங்க. அப்படி பெற்றுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் தனுஷு போருக்கு போயிட்டு திரும்பி வந்தாரா, ஹீரோயின் குழந்தைய பெற்றுட்டு உயிர் பிழைச்சாங்களா அப்படிங்கிறது தான் அந்த கதை ஒரு முடிவுக்கு வருது. திரை அரங்கத்தில் போய் பாருங்கள், முடிவு என்னங்கிறது. உண்மையில் ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒரு கதைக்களம், எதிர்பார்க்காத ஒரு முடிவு, ஒரு காதல் கதையிலேயே இது ஒரு வித்தியாசமான காதல் கதை. Tere ishq mein திரையரங்கத்தில் போய் பாருங்கள், மிக அருமையான ஒரு காதல் காவியம்.